சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய இஷாவுடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். உலகத்தில் அவ்வப்பொழுது பேரிடர்கள் நடந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம பகுதியில் மட்டும்தான் இல்லை, அப்படி இல்லாமல் உலகத்தில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் பேரிடர்கள் அந்த நிகழ்ச்சி நாம் அந்த செய்தியை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதே போன்று விபத்துக்கள், நிறைய விபத்துக்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். சமீபத்தில் இந்திய தேசத்தில் கூட தொடர் வண்டி தடம் புரண்டு தடம் புரண்டு விபத்துக்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சில நேரங்களில் வான ஊர்தி மேலே பறக்கக்கூடிய ஃப்ளைட்டு காணாமல் போய்விடுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். போக்குவரத்தில் திடீர்னு பார்த்தா நேருக்கு நேர் வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்துக்கள் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் நம்ம இது மாதிரி கேள்விப்படுறோம். இதனால் நமக்கு என்ன ஏற்படுது அப்படின்னு சொன்னால், ஒரு மூமினுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னு சொன்னால், இது மாதிரியான திடீர் மரணங்கள் இருக்குல்ல, இது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா நல்லதுன்னு சொல்ல முடியாது, கெட்டதுன்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் நல்லவர்களை நல்லதின் பக்கம் என்ன செய்கிறான்னு சொன்னால் கொண்டு போயிடுறான், தீயவர்களை தீயதின் பக்கம் கொண்டு போகிறான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இருந்தாலும் கூட நம்ம நல்லவர்களாக போக வேண்டும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வேணும். என்ன சந்தர்ப்பம் அப்படின்னு சொன்னால் தௌபா செய்யக்கூடிய சந்தர்ப்பம். மனிதன் சொன்னாலே பாவம் செய்யக்கூடியவன் தான், கட்டளைகளை மீறக்கூடியவன் அல்லது கட்டளைகளை ஏற்று செயல்படாமல் கவனக்குறைவாக இருக்கிறவன் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொன்னால் தௌபா செய்யக்கூடிய சந்தர்ப்பம் நமக்கு வேண்டும். இன்னைக்கு காலையில் விடிஞ்சிச்சு, இரவு படுக்கைக்கு போகிறேன், இப்போ நான் என்ன செய்கிறேன், இப்போ நான் தௌபா செஞ்சுட்டு போய் படுக்கிறேன். படுக்கும் பொழுதே அல்லாஹ் நீ பகலில் நடந்த பாவங்களுக்கு அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுறா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நான் படுக்கிறேன். தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பு. போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு என் மீது ஒரு மரம் விழுகிறது, ஒரு கட்டிடம் விழுகிறது. நான் இப்போ தௌபா பாவம் அப்போ தான் பாவம் செஞ்சுருக்கிறேன், இப்போ தௌபா செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ தௌபா செய்யறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்க வேண்டும். திடீர் மரணங்களிலிருந்து அல்லாஹ் நம்ம பாதுகாக்கணும். ஏன் சொல்கிறோம்னு சொன்னால் நமக்கு தௌபா செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொல்லி கொடுத்திருக்கிற ஒரு துஆ இன்ஷா அல்லாஹ். அதுதான் நம்ம இன்னைக்கு நமக்கு மத்தியில் ஒரு பரிமாற்றம். என்ன துஆன்னு பாருங்களேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவை நீங்கள் ரப்பிடத்தில் தினம் தினம் ஒரு முறையாவது கேட்டுடுங்க. ஒரு முறையாவது நல்ல ஃபஜ்ரு தொழுத ரப்பிட்ட இந்த துஆ ஓதி துஆ கேட்டு போயிடுறது. இல்லை நான் இஷாவுடைய தொழுகை தொழுது முடிச்சிட்டேன், இப்போ உட்காந்து நான் துஆ கேட்டுட்டு படுக்கைக்கு போகிறது. ஏன்னா சமயங்களில் படுக்கையில் கூட படுத்தோம் அப்படியே மரணம், கலிமா சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தௌபா செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஏற்பட்டு போயிடும். அப்போ படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த துஆவை நாம் செய்து விட்டு படுக்க வேண்டும். என்ன துஆ? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்த துஆ, சொல்லி கொடுத்திருக்கிற துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹத்மி. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கட்டிடம் இடிந்து விழுந்து எனக்கு மரணம் ஏற்படுவதை விட்டும் ரப்பே நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். சில நேரங்கள் நடக்குதில்லை, யாரெல்லாம் அது போன்ற மரணத்தை எனக்கு கொடுத்து விடாதே. இன்னும் அடுத்து சொன்னாங்க, வ அஊது பிக மினத் தரத்தி, உயரமான இடத்திலிருந்து நான் தவறி விழுந்து மரணிப்பதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு கேட்கிறேன். சில நேரங்களில் கட்டிடங்களில் மேலே ஏறி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு தொழிலாளர் வேலை செய்வாங்க, திடீர்னு தவறி விழுந்துடுறாங்க, நம்ம கேள்விப்படுறோம். அது மாதிரியான உயரமான இடங்களிலிருந்து தவறி விழுந்து மரணிப்பதை விட்டும் ரப்பே நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு கேட்கிறேன். டெய்லி கேட்கணும் நம்ம ரப்பட்டு. அதே போல இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ அஊது பிக மினல் கரகி வல் ஹரகி வல் ஹரமி. மூணு விஷயத்தை சொல்றாங்க இதுல. என்னன்னு சொன்னா, தள்ளாம ஏற்பட்டு நான் மரணிப்பது. நம்முடைய மரணம் எப்படி இருக்கணுங்க? படுக்கையில கிடந்து தள்ளாம ஏற்பட்டு வராம நான் நடமாடிக்கொண்டிருக்கிற பொழுதே ரப்பு என்னுடைய சிந்தனை சரியாக இருக்கிற நிலையிலேயே, நான் என்ன செய்கிறேன் என்பது எனக்கு தெரிந்த நிலையிலேயே, நான் பார்க்கும்ல சில நேரங்களில் கோமாக்கு போயிடுறாங்க, சில நேரங்களில் தள்ளாமை என்ன மறதி ஏற்பட்டு போகிறது அப்படிலாம் பார்க்கிறோம் நம்ம. அது மாதிரியான நிலையிலே என்னை வைத்து எனக்கு மரணத்தை கொடுக்காமல் தள்ளாமையிலிருந்து என்னை பாதுகாத்து எனக்கு மரணத்தை கொடுப்பாயாக. அதே போல சொன்னாங்க, வல் ஹரக்கி, தீயிலே கருகி நான் மரணிப்பதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. வல் ஹரமி, அதே போல நீரிலே மூழ்கி இறந்து போவதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு கேட்கிறேன் என்று ரப்பிடத்திலே பாதுகாப்பை கேட்டுக்கொண்டே இருங்கள். தினம் தினம் கேளுங்க, அல்லாஹ்விடத்துல டெய்லி இதை கேளுங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொன்னாங்க? வ அஊது பிக ஐ யத்தஹப்பத்தனிய ஷைத்தானு. அல்லாஹ், நீ எனக்கு மரணத்துக்கு ஒரு நேரத்தை குறிச்சு வச்சிருப்ப, ஒரு அஜல் வச்சிருப்ப. நான் மரணிக்க போகிற பொழுது நான் கலிமாவோடு மரணிக்க வேண்டும். அந்த நேரத்தில் ஷைத்தான் வந்து என்னை உரசுறதை விட்டு நான் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன். ஷைத்தான் வந்து அந்த நேரத்தில் என்னுடைய உள்ளங்களில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி உன்னுடைய சிந்தனை இல்லாமல் எனக்கு மரணம் வந்துவிடக்கூடாது, கலிமாவோடு நான் மரணிக்க வேண்டும், ஷைத்தானுடைய அந்த உரசல் இல்லாமல் என்னுடைய மரணம் இருக்க வேண்டும் ரப்பே, அப்படிப்பட்ட பாதுகாப்பை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். தினம் தினம் கேளுங்கள். இன்னும் சொன்னாங்க, ஐ இந்தல் மௌத்தி வ அஊது பிக ஐ யதஹப்பத்தனி ஷைத்தானு இந்தல் மௌத்தி. மௌத்துடைய நேரத்தில் ஷைத்தானுடைய உரசல் இல்லாமல் என்னுடைய மரணம் இருக்க வேண்டும். அடுத்து சொன்னாங்க, வ அஊது பிக அன் அமூத ஃபீ சபீலிக முதுபிரன். யாரெல்லாம் நான் உன் பாதையில் இருக்கும் பொழுது எதிரிகளிடத்திலிருந்து நான் புறமுதுகிட்டு ஓடி நான் கொல்லப்படுவேன், அப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு கொடுத்து விடாதே. நான் உன்னுடைய பாதையிலே நெஞ்சுக்கு நேராக நின்று நான் மரணி ஷஹீதாவது, அது எனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கும். ஆனால் நான் புறமுதுகிட்டு ஓடி எதிரி என்னை கொல்லுவான் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மரணம் அல்லாஹ் எனக்கு நீ கொடுத்து விடாதே. தினம் தினம் கேட்க வேண்டும். இன்னும் சொன்னாங்க, வ அஊது பிக அன் அமூத்த லதீகன். ரப்பே, இன்னும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். நான் வசிக்கிற பகுதிகளிலே விஷ பாம்புகள் இருக்கிறது, விஷ ஜந்துக்கள் இருக்கிறது. என்னை விஷ ஜந்துக்கள் தீண்டி நான் மரணிப்பதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு கேட்கிறேன் என்று சொல்லி இது மாதிரியான திடீர் மரணங்களை விட்டும் தௌபா செய்வதற்கும் கலிமா சொல்லுவதற்குமான சந்தர்ப்பம் இல்லாத நிலையிலே வரக்கூடிய அந்த மரணத்தை விட்டும் அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடுவாயாக என்று ரப்பிடத்திலே நாம் தினம் தினம் ஒவ்வொரு முறையாவது கேட்க வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த துஆவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவை நாம் கேட்பதற்கும் இந்த அடிப்படையிலே நமக்கு கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தௌபா செய்து பாவங்களின்றி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.